Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Reliance Jio 4G சேவைகளை தொடர்ந்து பல்வேறு சேவைகளை வழங்க இருக்கிறதா கூறப்பட்டு வந்த நிலையில JIO BROADBAND சேவையிலையும் கால் பதிப்பதற்காக தயாரா இருக்காமா? என்னென்ன ஆஃபர் தரப்போறாங்க, அதுல இலவசங்கள் எந்த அளவுக்கு இருக்கு இல்லையா அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். ரிலையன்ஸ் ஜியோவோட 4G சேவைகளை தொடர்ந்து அந்த நிறுவனம் ஃபைபர் டு ஹோம் திட்டத்தை வழங்க தயாரா இருக்காமா? ஜியோ ஃபைபர் அப்படிங்கிற பெயர்ல தீபாவளி சமயத்துல இந்த திட்டத்தை தொடங்க ரிலையன்ஸ் நிறுவனம் ஏற்கனவே திட்டமிட்டிருந்தது. ஜியோ ஃபைபர் பிரிவியூ அப்படின்னு அழைக்கப்படுற இந்த திட்டம் வர்ற வாரங்கள்ல வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. முகேஷ் அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் இன்ஃபோகாம் நிறுவனம் கடந்த செப்டம்பர் முதல் தொலைத்தொடர்பு சேவைகளை வழங்க தொடங்கினாங்க. ஜியோவோட வருகையால இந்திய தொலைத்தொடர்பு துறையில போட்டி நிறுவனங்களான ஏர்டெல், வோடபோன் மற்றும் BSNL போன்றவைகளும் குறைந்த விலையில சேவைகளை வழங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. தொலைத்தொடர்பு துறையை அடுத்து பிராட்பேண்ட் சந்தையிலும் கால் பதிக்க ரிலையன்ஸ் ஜியோ திட்டம் போட்டிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சுமார் 2 கோடி பேர் பிராட்பேண்ட் சேவையை பயன்படுத்திட்டு வர்ற இந்த நிலையில இந்திய அரசோட தொலைத்தொடர்பு நிறுவனமான BSNL நிறுவனம் மட்டுமே அதிகப்படியான வாடிக்கையாளர்களை கொண்டிருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரூபாய் 500க்கு 100 GB data அப்படிங்கிற அடிப்படை திட்டத்தோட சந்தையில ஜியோ களமிறங்க இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. முதல் கட்டமா நாடு முழுவதும் மெட்ரோ நகரங்கள்ல பிராட்பேண்ட் சேவையை வர்த்தக ரீதியில அறிமுகப்படுத்த திட்டம் போட்டிருக்காங்க ஜியோ. இந்த ஆண்டு இறுதிக்குள்ள 100 நகரங்கள்ல இந்த திட்டங்களை விரிவுபடுத்தவும் திட்டம் போட்டிருக்காங்க. ஜியோ ஃபைபர் பிராட்பேண்ட் பிரிவியூ சேவையின் கீழே 3 மாதங்களுக்கு இலவச சேவை வழங்கப்படுமா அப்படிங்கிறது குறித்து எந்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இல்லை அப்படின்னா கூட நிச்சயமா மற்ற போட்டி நிறுவனங்களை சந்திக்கிறதுக்காக இலவசங்களை கொடுத்தே தீர வேண்டிய கட்டாயத்துக்கு ஜியோ இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தகவல் தொலைத்தொடர்பு துறையில பல அதிரடி மாற்றங்கள் வருவதற்கு ஜியோ தான் முக்கிய காரணம் அப்படிங்கிறத யாராலையும் இங்க மறுக்க முடியாது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.